சொல்லி ரிப்பீட் வைஸ் அனுபவப்பட்டாங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அதே ரீகரெக்ஷன் ஒரு மார்க்ஸ் மூணு நாள்கிட்ட கேட்டு பாருங்க, அவருக்கு இது தெளிவா சொல்லுவாங்க. அடுத்ததாக குறிப்பிட்ட ஒரு வளையம் காணப்படுது ஒரு புலத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட ஒரு மின் புலத்தில். சரியா? கற்பனை வளையமா உண்மையான வளையமா பார்ப்போம். ஒரே ஏற்றம் qவை A C B வழியே A B அரைவட்டமாக இரு புள்ளிகளில் இங்கு A B சமத்தாகவும் அரைவட்டமாக இருக்கு. கற்பனை பாதையா உண்மையான பாதையா இந்த ஒன்று சொல்லப்பட்ட ஒரு பாதை, அவ்வளவுதான் சொல்லப்பட்டது. சரியா? இந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஏயா, இவர் வந்து சியா, இவர் வந்து பியா. ஏ இருந்து பிக்கு அடுத்து செல்ல புலத்தினால் செய்யப்படுகின்ற வேலை கவனிங்க. இந்த இடத்துல சமாந்தர தட்டங்கள், சமாந்தர தட்டங்களுக்கு இடையில உள்ள அந்த குறிப்பிட்ட கொள்ளளவுக்கு இடையில உள்ள அந்த சமாந்தர மின்புல கோடுகள் மாதிரி இந்த இடத்துல மின்புல கோடுகள் போகும். ஸோ லேசா ஞாபகம் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக அந்த குறிப்பிட்ட தட்டு கொள்ளளவு எடுக்கிறேன். தட்டு கொள்ளளவில பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கு. தட்டு கொள்ளளவில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி இருக்கு. தட்டு கொள்ளளவிக்கு இடையில அவங்க வந்து பொதுவா வந்து ஒரு தட்டை வந்து புவிக்கு தொடுத்து போட்டு ஒரு தட்டை வந்து ஒரு பி வோல்டேஜுக்கு இணைச்சிருப்பாங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா அவருக்கு இடையிலேயே பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட மின்புல கோடுகள் வந்து எவ்வாறு நகர்வுன்னு சொன்னால் சமாந்தரமாக நகரும். வழிகாரணமானது வந்து கொஞ்சம் விலகி போகும். ஆனா வந்து நிச்சயத்தன்மையோட என்ன சமாந்தரமாக நகரும். சரியா? அதுல தட்டுல போய் சேரு. சரி சரி. சோ சமாந்தரமாக நகர்ந்தால் இது ஒரு ஒன்பது என்று சொன்னால் இங்க பூஜ்ஜியமாக என்று சொன்னால் இந்த இடத்துல படிப்படியாக அவர் என்ன செய்வார்னு சொன்னால் இந்த கோட்டுல ஒரு நாற்பது, இந்த கோட்டுல ஒரு முப்பது, இந்த கோட்டுல ஒரு இருபது, இந்த கோட்டுல ஒரு பத்து, இறுதியா இந்த கோட்டுல ஒரு பூஜ்ஜியம். சோ அந்த இடத்துல வந்து இந்த புள்ளியிலையும் சரி, இந்த புள்ளியிலையும் சரி, இந்த புள்ளியிலையும் சரி, எந்த ஒரு புள்ளியிலையும் சரி காணப்படுகின்ற அழுத்த பெருமானம் சமம். அதே மாதிரி தான் சிம்பிளா வழங்கி. அப்ப ஏயிலும் பியிலும் காணப்படுகின்ற அழுத்த பெருமானங்கள் சமன் சொன்னால் எந்த பாதை வழியை இவர் அசைச்சிருந்தாலும் நான் வந்து அதுல கதைக்க போற விஷயம் இதுல கதைஞ்ச மாதிரி இறுதி அழுத்த சக்தி சய ஆரம்ப அழுத்த சக்தி. சோ ஏல இருந்து பிக்கு கொண்டு வராங்க சி பாதை வழியேன்னு சொன்னால் ஏல இருந்து பிக்கு சி பாதை வழியை கொண்டு வந்தாலும் பியில் உள்ள அழுத்த சக்தியும் ஏயில் உள்ள அழுத்த சக்தியும் எப்படி இருக்கு? யார் பெருசா இருப்பா? ஏயில் உள்ள அழுத்த சக்தியா பியில் உள்ள அழுத்த சக்தியா? யார் பெருசா இருப்பா?
ரெண்டுமே சமனா இருக்கும். திரும்ப திரும்ப நான் உங்கள்ட்ட சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், புதுசா பார்க்காதீங்க ஒரு விஷயத்த. உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்தை கூட தெரியாத ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். அதுக்காக தான் நான் சமாந்தர தண்டக்குரிய அந்த இடத்துல வந்து அழுத்தம் படிப்படியாக குறைந்து செல்வதற்கு இருக்காங்க. சரியா? இந்த இடத்துல அழுத்தம் குறைஞ்சோண்டு போகும். நேருக்கு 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 இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட கோடுகளுக்கு இடையில, சரியா, அந்த இடத்துல செங்குத்தா ஆக்குறீங்கன்னு சொன்னா, அந்த குறிப்பிட்ட இடத்துல செங்குத்தா ஆக்குறீங்கன்னு சொன்னா, அதே மாதிரி ஒரு கோலத்துல, சரியா, கோலத்துல ஒரு ஏற்றம் உள்ள கோலமோ மையத்துல கோலம் மையத்துல ஏற்றம் வச்சிருக்கப்பட்டிருக்கின்ற கோலத்துல சரி மின்புல கோடுகள் வெளிப்படுகின்ற போது மின்புல கோடுகளுக்கு செங்குத்தா அமைகின்ற மாதிரி, சரி, இந்த குறிப்பிட்ட வளைவில் அமைகின்ற மாதிரி கவனிங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் எப்படி செங்குத்தா இருக்காரோ கோலத்தை இவருக்கு செங்குத்தா வர்ற மாதிரி, சோ இப்படி அடிச்சீங்க சொன்னா வந்து இப்படி இப்படி எல்லாம் கொண்டு போனீங்க சொன்னாலும் செங்குத்து தன்மை வராது. இவ்விடத்தை ஒரு செங்குத்து, அதே மாதிரி இப்படி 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 வந்து செங்குத்தா வருகின்ற மாதிரி நீங்க வந்து அந்த குறிப்பிட்ட கோட்டால கம்ப்ளீட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவற்றுக்கான ஸ்பெஷலா ஒரு பேர் சொல்லுவோம். சரியா? சம அழுத்தங்கள் காணப்படுது அந்த கோட்டுக்கு செங்குத்தா இருக்கும் வகையில வந்து சம அழுத்தங்கள் காணப்படுகின்ற அந்த புள்ளிகளை வந்து இணைச்சிங்கன்னு சொன்னாங்க. சோ இந்த குறிப்பிட்ட கோட்டுக்கு ஒரு பேர் சொல்லுவோம். சரியா? இந்த கோட்டுக்கு, சரியா, இந்த குறிப்பிட்ட கோட்டுக்கு ஒரு பேர் சொல்லுவோம். என்ன கோட்டு? இந்த குறிப்பிட்ட கோட்டுக்கு நாம கீறி எடுக்கிற குறிப்பிட்ட கோடுக்கு ஒரு பேர் கொடுப்போம். என்ன பேர்? சம. அது உண்மையா டூடியில பார்க்க கூட கோடு, டூடியில பார்க்க கூட கோடு, இப்படி வச்சு பாக்குறேன்னா கோடு. ஆனா அது ஒரு மேற்பரப்பு, அப்படியே உள்ள இருக்கும், தொடர்ச்சியா உள்ளே இருக்கின்ற மேற்பரப்பு, அது சொல்லுவோம் சம அழுத்த மேற்பரப்பு, சம அழுத்தம் காணப்படுற மேற்பரப்பு. சோ ஏ பி வந்து சம அழுத்த மேற்பரப்பு. சம அழுத்த மேற்பரப்புல இறுதி அழுத்த சக்தியும் ஆரம்ப அழுத்த சக்தியும் சமனாக இருக்கும். சரியா? சோ தேவையானதை நோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. போய்க்கலாம். நான் தெளிவாக இருக்கும் ஓட தேவை, கிரேஸ் ஓட தேவை. நாற்பது நாட்கள் அதிகமாக தரப்பட்டிருக்காங்க. நான் ஆறுதலாக வந்து தெளிவாக புரிஞ்சு கொண்டு. ஆனா எக்ஸாம் செய்யணும். சரி, எக்ஸாம் செய்யாட்டி உங்களுக்கு இப்போ பார்க்க கூட விளங்கின மாதிரி தான் இருக்கும். எத்தனை நாளையில மறந்துதான் சரியா?
உடனே உடனே எழுதி முடிக்க பாருங்க, பெண்டிங் வைக்க வேணாம். சரி, உடனே உடனே எழுதி முடிங்க. ஸோ பின்னுக்கு வந்து நாம பாசிட்டிவ் இயர் வைஸா ப்ராக்டிஸ் பண்ண டைம் பார்த்துருக்கேன். சரி, அடுத்து என்னன்னு சொன்னால் வந்து அந்த அஞ்சரை டு ஆறு மணி எக்ஸாம் நடக்கும். ஸோ அது வந்து மாடல் பேப்பர் நடக்கும். சரி, ஸோ அது நான் மாடல் செட் பண்ண மாடல் பேப்பர் நடக்கும். ஸோ அந்த மாடல் பேப்பர் எக்ஸாம் ஸ்ட்ரக்சரா இருக்கலாம், எஸ்சியா இருக்கலாம், எம்சிக்யூவா இருக்கலாம். மூன்று நாள்கள் எம்சிக்யூ மாடல் பேப்பர் எக்ஸாம் நடக்கும். அடுத்தது வந்து இரண்டு நாட்கள் வந்து ஒரு நாள் வந்து ஸ்ட்ரக்சர், ஒரு நாள் வந்து எஸ்சி நடக்கும். சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ அவர்களுடைய மாடல் பேப்பர் கிளாஸ் வந்து திங்கள் புதன் வழி நடக்கும். அந்த எக்ஸாம் டிஸ்கஷன் திங்கள் புதன் வழி தான் நடக்கும். சரி, எக்ஸாம் டிஸ்கஷனுக்கு ஜாயின் ஆகிறார்கள். ஆஹ் அதுக்குரிய குரூப்புகளில் சேர்த்து கொண்டீங்கன்னா சரி. எக்ஸாம் டிஸ்கஷன் வந்து நான் இதுல போட மாட்டேன். சரி, ஆப்ல அப்லோட் பண்ணேன். சரி, சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கொள்ளணும். சரி, கேட்டு படிங்க. அடுத்ததாக கவனிக்க முடியாது. சரியா? திரும்ப திரும்ப சொல்றேன். சரி, பிசிக்ஸ் வந்து ஈஸியான பாடம். சரி, வடிவா ஏ எடுத்துக்கொண்டு போகலாம். கடைசி நேரத்துல வடிவா படிச்சு ஏ எடுத்துக்கொண்டு போகலாம். ஸோ உங்களுக்கான பேப்பர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது நீங்க செய்ய தொடங்காதீங்க. கைவசம் இருக்கிற பேப்பர் செய்ய தொடங்காதீங்க. நான் கொஞ்சம் மோடிஃபை பண்ண பாஸ்ட் பேப்பர் உங்களுக்கு போடுவேன். அதுல வந்து ஒவ்வொரு கேள்விகளையும் நீங்க செய்முறை எழுதுறதுக்கு டிஸ்கஷன் எழுதுறதுக்கு இடம் இருக்கு. சரி, ஸோ இப்போதைக்கு உங்களோட கைவசம் இருக்கிற பேப்பர்கள் செஞ்சுட்டீங்களோ தெரியல. சரிதானே? ஆஹ் செய்யாத வரைக்கும் செய்யாம வச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்ப நான் வந்து பிரிண்ட் பண்றது கியூட் போடுவேன். சரி, கியூட் என்ன பாஸ் பேப்பர் போடுவேன். அதுல வந்து ஒவ்வொரு கேள்விகளையும் வந்து நீங்க எழுதுறது ஸ்பேஸ் வரும். சரி, ஸோ ஒவ்வொரு கேள்விக்கான டிஸ்கஷன் எழுதுறது ஸ்பேஸ் இருக்கும். ஒரே கையோட பார்த்த மாதிரி போயிடும் எல்லா விஷயத்தையும். சரி, அதனால உங்களோட கைவசம் இருக்கிற இப்போதைக்கு இருங்க. நான் இன்னைக்கு பின்னேரம் ஆறு மணிக்குள்ள அதற்காக போட பார்க்கறேன். சரியா? ஒவ்வொன்றா போறத விட நாளைக்கு வந்து அஞ்சு பேப்பரையும் போட்டுருவோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் நாளைக்கு போட்டுருவோம். சரியா? சரி, கவனிங்க. ஆஹ் இருபத்தி ஒன்று சரி, இருபத்தி இரண்டாவது இருபத்தி ரெண்டாவது ரேடியேஷன் படிச்ச பிறகு நான் கொஞ்சம் தெளிவாக விளங்கப்படுது. சரியா? ரேடியேஷன்ல வருகின்ற ஒளி மின் விளைவுகளை என்ன நடக்குதுன்னு சொல்லி அதை எக்ஸ்பிளனேஷன் அதை தொடங்கினேன்னு சொன்னா டே கிளாஸ் முடியும் வரைக்கும் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ ரேடியேஷன் படிச்ச பிறகு அது ஒரு பார்ட்டாக தான் இருக்கும். சரி, இருபத்தி ரெண்டாவது ஆஹ் வட்டம் போட்டு ஸ்டார் போட்டு வைங்க. ரேடியேஷன்ல வழங்கப்படுத்தின பிறகு அதை செய்யலாம். சரி, அடுத்த இருபத்தி மூணு.